Welcome to face master கம்மி ஆரத்தி பக்கம் போகிறோம்னா, ஜூன் 4க்கு அப்புறம் ரிசல்ட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சசிகலா, ஓபிஎஸ் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுக அலுவலகத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் பதட்டமாயிட்டார். ஏன்னா வந்து சில உளவுத்துறை நண்பர்கள் மூலமாக பார்த்தீங்கன்னா கேட்டு தெரிஞ்ச விஷயம் என்னென்னா, அதிமுக நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடத்துக்கு கூட போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, பாஜக இரண்டாவது இடத்துக்கு வருன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தையும் காதில் போட்டு வச்சுருக்காங்க. இதனால எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் அப்செட்டில் தான் இருக்கார். ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்து மேலே ஒரு குறையெல்லாம் இப்போ இருந்தே சொல்கிறதுக்கு ஒரு ஆலோசனை பண்ண ஆரம்பிச்சார். நிர்வாகி மேலே முதல் குறை சொல்லியிருந்தார், யாருமே சரியாக வேலை பார்க்கலன்னு சொல்லிட்டு. ஏற்கனவே வேலுமணி பார்த்தீங்கன்னா அதிருப்தியில் தான் இருக்கார். அதனால தான் பார்த்தீங்கன்னா ரகசிய ஆலோசனையெல்லாம் அவர் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு நியூஸில் பரவுன அப்புறம் பெரிய லெவலில் பேட்டி கொடுக்கல. 10 நாள் கழிச்சு தான் பேட்டி கொடுத்துருக்காரு. செங்கோட்டையன் மேலே இருக்க ஒரு விஷயத்தை வந்து பேட்டியில் வரும்போது, நியூஸ்லலாம் வரும்போது, அப்படிலாம் இல்லைங்க, நான் அதிமுக விட்டுலாம் போக மாட்டேன், நான் எம்ஜிஆர் காலத்துல இருந்திருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு விளக்கத்தை கொடுத்தாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டு சமூக வலைதளங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு பதிவு போட்டதில் பொதுச்செயலான்னு சொல்லிட்டு எந்த மென்ஷன் பண்ணவே இல்லை. அதிமுக தொண்டர்களுக்கு நான் வந்து தூணாக இருப்பேன்னு சொல்லிட்டு தான் ஒன்று சொல்லியிருந்தாரு. ஸோ இதுலேருந்தே தெரிஞ்சுக்க விஷயம் என்னென்னா, அதிமுகவில் மிகப்பெரிய திரைமறைவில் அதிருப்தி இருக்குது, அப்படியே இந்த பதிவு மூலமே வெளிப்படுத்துறான்ற மாதிரி. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்ச like, share, subscribe. Thanks for வாட்சிங் the studio.